ration அட்டைதாரர்கள் உடனடியாக கைரேகை பதிவு செய்யாவிட்டால் ration அட்டையிலிருந்து பெயர் நீக்கப்படும் என்ற செய்தி தவறானது. ration அட்டைதாரர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தங்கள் வசதிக்கேற்ப ration கடைகளுக்கு சென்று கைவிரல் பதிவு செய்து கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. spicejet விமான நிறுவனம் ஊழியர்களுக்கு ஊதியம் சரியாக வழங்க முடியாமல் காலதாமதமாக வழங்கி வருகிறது. செலவுகளை குறைக்கும் வகையில், முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் spicejet நிறுவனம் சுமார் ஆயிரத்தி நானூறு பணியாளர்களை வேலை நீக்கம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் பணவீக்கம் அதிகரித்துள்ளது. மக்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள். நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. நாட்டு மக்களுக்கு போதிய வேலைவாய்ப்புகளும் இல்லை என்று congress எம்பி rahul gandhi பேசியுள்ளார். karur congress நிர்வாகிகள் தற்பொழுதைய karur congress எம்பி jothimani சரியாக மக்கள் பணி ஆற்றவில்லை, பொதுமக்களிடமும் கட்சியினரிடமும் நல்ல முறையில் அணுகவும் இல்லை என்று ரத்தத்தில் கடிதம் எழுதி jothimani க்கு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக புகாரில் இந்திய கடற்படையின் முன்னாள் வீரர்கள் எட்டு பேருக்கு கத்தார் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. இந்த பிரச்சனைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நேரடி மேற்பார்வையில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் எட்டு பேரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர் என்று மத்திய வெளியுறவுத்துறை செயலர் தெரிவித்துள்ளார். கூட்டணி வைப்பதன் நோக்கமே நாமும் நாம் இடம்பெற்ற கூட்டணியும் வெற்றி பெறுவதே ஆகும். எண்ணிக்கை மட்டுமே கட்சியின் வலிமையை தீர்மானிப்பது அல்ல. இருபத்தைந்து இடங்களில் போட்டியிடுவது மட்டுமே அரசியல் தகுதி இல்லை. அதிக இடங்களில் வெற்றி பெறுவதை காட்டிலும் எந்த வழியிலாவது தமது அரசியல் பகைவர்கள் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் உண்மையான வெற்றி என தொல் திருமாவளவன் பேசியுள்ளார்.
செந்தில் பாலாஜியின் ராஜினாமாவை ஏற்றார் ஆளுநர் ஆர் என் ரவி. டெல்லி போராட்டம், விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீச்சு. சட்டப்பேரவையில் விஜயகாந்துக்கு இரங்கல் தீர்மானம், இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திய உறுப்பினர்கள். ஜவ்வாது மலை அடுத்த புலியூர் கிராமத்தை சேர்ந்த பழங்குடியின பெண் ஸ்ரீபதி. இருபத்தி ரெண்டே வயதான இவர் நீதிபதி தேர்வில் வெற்றி, முதல்வர் மு க ஸ்டாலின் பாராட்டு. கிழக்கு ஆப்பிரிக்காவில் இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள தீவு நாடான மடகாஸ்கரில் பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை பாலியல் தொல்லை கொடுத்தால் ஆண்மை நீக்கம் அதிரடி சட்டம் வந்தது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், மனதில் ஏற்பட்ட சஞ்சலம் நீங்கி அமைதி ஏற்படும். ரிஷபம், நீங்கள் வெகுளித்தனமாக பேசுவதை சிலர் தவறாக எடுத்துக்கொள்வார். மிதுனம், எந்த பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு என்று நம்புங்கள். கடகம், சொன்ன சொல்லை காப்பாற்றுவதில் உறுதியாக இருப்பீர். சிம்மம், வெளிவட்டாரத்தில் உங்கள் பேச்சால் வீண் வம்பு வரும். கன்னி, வயது குறைந்தவர்களுடன் வீண் வாக்குவாதம் வேண்டாம். துலாம், ஷேர் மார்க்கெட் முதலீடுகளில் கிடைக்கும் லாபத்தை எடுத்துவிடவும். விருச்சிகம், நீங்கள் வேண்டாம் என்று எண்ணிய வேலையை செய்து ஆதாயம் பார்ப்பீர். தனுஷு, மனதில் இனம் புரியாத பயம் தலைக்காட்டும், வேலை தடுமாற்றம் ஏற்படும். மகரம், உங்கள் முயற்சியால் கிடைத்த வெற்றியை வேறு ஒருவர் உரிமை கொண்டாடுவர்.
கும்பம், உங்கள் உழைப்புதான் மகிழ்ச்சி என்று எதையும் எதிர்பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருப்பீர். மீனம், கடன் முழுமையாக அடைத்து சந்தோஷமாக இருப்பீர்.